அனைவருக்கும் வணக்கம். சிவனடியார்களும் முருகர் பக்தர்களும் ஹிந்து பொதுமக்களும் அனைவரும் இன்னைக்கு வேண்டுகோள் வைக்கிறோம். 100 வருடத்துக்கு மேலாக இருந்து தீபத்தை நிறுத்தப்பட்ட திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் இன்றைக்கு ஏற்றுவதாக இருந்த தீபத்தை இந்து சமய அறமில்லா துறை மந்திரி அதை நிறுத்துவதற்காக முயற்சி செய்கிறாரு. ஆனால் இங்கே கார்த்திகை தீபத்தை ஏற்றுறதுக்கு வந்திருக்கார். தயவு செய்து பொதுமக்கள் அனைவரும் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளணும். நம்மளெல்லாம் ஏமாற்றி இந்த மாதிரி வழிபாட்டை எல்லாம் முற்றிலும் முடக்க நினைக்கக்கூடிய இந்த அரசாங்கத்தை நாம் வருகின்ற தேர்தலில் பயன்படுத்தி கொள்ளணும். ஒன்று, இன்னைக்கு நல்லா தெரிஞ்சுக்குங்க, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மலையில் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்றுவதற்கு யார்யார்ட்டையோ அனுமதி கேட்குறோம். நம்ம போய் பாகிஸ்தானில் ஏற்ற முடியுமா? பங்களாதேஷில் ஏற்ற முடியுமா? வேற எங்கேயாவது போய் ஏற்ற முடியுமா? எங்கேயும் செய்ய முடியாது. காலங்காலமாக இருக்கக்கூடிய எம்பெருமான் முருகன் ஆறு படையிலே முதல் படை வீடாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்ற முடியலன்னு சொன்னால் நாமெல்லாம் மனிதர்கள் இல்லை, பெரும் பிணமாக இருக்கிறோம். இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரீட்சை இது. என்ன செய்கிற அப்படின்னு சொல்லி இங்கே வழிபாடு செய்கிறோம், பிரசாதம் வாங்கிக்கிறோம், சாப்பிட்றோம், போகிறோம், வீடுகள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் என்றைக்கு தேசபக்தியோடு சேர்ந்து தெய்வ பக்தி இருக்குமோ அதுதான் நிலைத்திருக்கும். வெறும் தெய்வ பக்தி மட்டும் நிலைத்திருக்காது. அது நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். தேசம் இல்லாமல் தெய்வம் இல்லை, தெய்வம் இல்லாமல் தேசம் இல்லை. அதனால் இந்த ஆறுபடை முருகனை முதல் கடவுளாக இருக்கக்கூடிய முதல் படை வீடுக்கு இன்றைக்கு வைக்கக்கூடிய விண்ணப்பம், இந்த திருவண்ணாமலையிலே வைக்கக்கூடிய விண்ணப்பம், அங்கே தீபமேற்ற வேண்டும். இன்று மாலை இங்கு இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனுடைய மகனுக்கு தீபமேற்ற வேண்டும். அதனால் அப்பங்கிட்ட நம்ம முறையிடுறோம். இந்த வேண்டுகோள் முழுவதும் இங்கு இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள், பக்தர்கள், பொதுமக்கள் அனைவருமே திருப்பரங்குன்றத்தில் எப்படியாவது தீபமேற்ற வேண்டும். இனி தொடர்ந்து தீபம் ஏற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். அதனால் இந்த வேண்டுகோள் முழுவதும் இந்த முருகப்பெருமானுக்கு வைக்க வேண்டும். இது இப்போ வைக்க முடியலன்னு சொன்னால் நம்மளை விட ஒரு கேவலமானவங்க இங்கே இருக்க முடியாதுன்னு நம்ம நினைக்கிறோம். இத்தனை கூட்டங்களும் இனி வைக்க முடியலன்னு சொன்னால் இத்தனை கூட்டங்களும் அங்கே சேர்ந்து எப்படியாவது அந்த மலையில் தீபமேற்ற வேண்டும், முருகனுக்கு வழிபாடு நடத்த வேண்டும். ஆறுபடை முருகனை முதல் கடவுளா முதல் படியாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் எப்பொழுதுமே கார்த்திகை தீபத்திற்கு தீபமேற்ற வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.